வெண்டைக்காய் பொரியல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வெயிட் லாஸ் பண்ணுற டைமில் கொஞ்சம் நமக்கு நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வெண்டைக்காவை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க குட்டி குட்டியாக. உள்ளே பூச்சி இருக்கா நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து பொரியல் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணும்போதே செக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். குட்டி குட்டியாக நம்ம இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு வாணல் வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் துளியோண்டு எண்ணெய், ஏன்னா நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறப்ப நிறையா எண்ணெய் ஊற்றாமல் செய்யும்போது தான் நமக்கு உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம வெண்டைக்காயை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் குழ குழன்னு இல்லாமல் இருக்கிறதுக்காக வதக்கி எடுத்துடுறது. பட் கொஞ்சம் அந்த குழ குழப்போடு சாப்பிடும்போது வெயிட் லாஸ் பண்ணுற டைமில் நமக்கு ரொம்ப ஹெல்தி. அதனால் நான் லாஸ்ட்டாக வந்து தண்ணி ஊற்றி தான் வேக வச்சுருப்பேன். அதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அப்போ தான் வெயிட் லாஸ் பண்ணுற டைமில் நமக்கு நல்லா ஹெல்த் பெனிஃபிட் அதிகம். இதில் கொஞ்சமாக நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடலப்பருப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கேன். இது நல்லா வறுத்து விட்டுடலாம் இப்படி. இது கூட இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனும் அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க தண்ணி. இதை இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இந்த மாதிரி. இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நம்ம டைரெக்டாகவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் நான் டைரெக்டாக போடலை, நமக்கு கொஞ்சம் குழ குழப்போடு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதை மாதிரி சாப்பிடும்போது வெயிட் லாஸ் பண்ணுறப்போ நமக்கு சீக்கிரமாக நமக்கு குயிக்காக வந்து ஜீரணமாகும். நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அந்த குழ குழப்போடு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமா நல்லா கொதிக்க வச்சு அதுக்கு மேலே நம்ம வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்கேன். இந்த டைமில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நான் உப்பு வந்து சேர்த்தேன், அதோட கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சி, வீடியோ கிளிப். அது வந்து நீங்கள் இதில் வந்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye, see for next video.